Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
குட் மார்னிங், வணக்கம் Karthik.
Sir, opening bell show நல்லா போயிட்டு இருக்கு சார்.
Super.
நம்ம நேயர்களும் வந்து அதுக்கு நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க சார். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் சார்? அதாவது sensex வந்து ஃப்ரைடே வந்து டவுன்ல 7.5% முடிஞ்சிருக்கு, 74,332ங்கிற புள்ளிகள்ல.
Right
Nifty பிளாட்டா 22,552 புள்ளிகள்ல முடிஞ்சிருக்கு சார். இந்த வீக்கோட ஸ்டார்ட்ல இருக்கும், எப்படி இருக்கும் இந்த வீக்?
right
இன்னைக்கு எப்படி இருக்கும் சார்?
ஓகே. இதுல ஒரு இரு காரணங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இந்த வாரம் கார்த்திக்.
ம்.
முக்கியமா போன வாரத்தோடைய அந்த அப்ஸ்விங், ஒரு ரிகவரி மோட்ல இருந்த சந்தை வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ் உள்ள இல்லை ஒரு மறுபடியும் அந்த கரெக்ஷன் துவங்குமான்றது தான் ஒரு கவலையா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த வாரம் first of all it's short and trading week. பொதுவாக நமக்கு 5 நாள், வெள்ளியிலேருந்து திங்கள்லேருந்து வெள்ளி வரை இருக்கக்கூடிய 5 வர்த்தக நாளில் இந்த வாரம் வந்து we have a trading holiday on Thursday, ஹோலினால. So நமக்கு 5 நாளுடைய price movement and market movement வந்து 4 நாளில் கம்ப்ரெஸ் பண்ண போகிறோம். So that is one. Normally இந்த கம்ப்ரெஸ்ட் மூவ்ஸ் வரும்பொழுது we expect a lot of volatility. அதிகமாக வாலட்டிலிட்டி, ஏற்றத்தாழ்வுகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் அமையக்கூடும் என்றது நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இதுதான் பொதுவாக வரலாறு. செகண்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்த்தோம்னா கடந்த வாரம் 2 கேப் லெவல் வந்து நம்ம தாண்டி போயிட்டோம். இன்ஃபேக்ட் நம்ம ஓப்பனிங் பெல்ல கூட சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் கேப் வந்து அந்த 550 ரேஞ்சில் ஒன்று இருந்தது. Second gap at about 720 ரேஞ்சில் இருக்கு. So we are somewhere there, we are nearing those gap levels. இந்த கேப் லெவல்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரெசிஸ்டன்ஸ் பேண்ட்வித்தாவே இருக்கும் நமக்கு. ஸோ தற்போதைய நிலைமைக்கு I think 22,700 700 வந்து ஒரு குரூஷியல் ரெசிஸ்டன்ஸ் பேண்டும், கீழே இருக்கக்கூடிய 2300 லெவல்ஸ் 22,300 சப்போர்ட் லெவல் ஆகும். 22,720 என்ற புள்ளிகள் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருக்கும். ஸோ இந்த 400 புள்ளிகளுக்குள்ள தான் ஃபர்ஸ்ட் நம்ம இன்றைய நாளைக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு வைத்திருக்கிற வேண்டும் என்பது தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ this is நிஃப்டியோட மூவ் வந்து இந்த இனிஷியலா இந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் யூஃபோரிக்கா இருந்தாலுமே கூட I think நம்ம அந்த டோன் டவுன் பண்ணி இந்த ரேஞ்சுக்குள்ள வைக்கிறது தான் நம்மளோட ப்ராக்டிக்கலா சார்ட் வைஸா நமக்கு தெரியக்கூடிய ஒரு அவுட்லுக். மூன்றாவது வந்து ஓரிரு ரொம்ப குரூசியலான அமெரிக்கன் டேட்டா வந்து வர இருக்கிறது. முக்கியமா இன்றைய தினம் வந்து கன்சியூமர் சென்டிமெண்ட், யூஎஸ்ல இருக்கக்கூடிய கன்சியூமர் சென்டிமெண்ட் அப்படின்ற டேட்டா ஒன்றும், புதன்கிழமை அன்று கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ், அதாவது inflation ரீடிங்ஸ் வரக்கூடிய ஒரு பணவீக்கத்துடைய ரீடிங் வரக்கூடிய நாளாகவும் அமையுது. ஸோ மண்டே அண்ட் வெனஸ்டே வந்து வெரி குரூஷியல். இது எல்லாமே இந்த டேரிஃபின் நடுவில் வந்து வரக்கூடிய டேட்டானால மார்க்கெட் மூவ்மெண்ட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கக்கூடும். ஆல்ரெடி நான் சொன்னபடி 4 நாள் தான் இருக்கு. ஸோ இந்த ப்ரைஸ் டேட்டாவும் அசிமுலேட் பண்ணும். இந்த இன்கன்சிஸ்டன்சி, அதாவது இந்த பாலிசி வந்து எப்படி பிளே அவுட் ஆகும், அது ஒரு நாள் ஆம்ன்றாரு, ஒரு நாள் இல்லைன்றாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்கன்சிஸ்டன்சில சந்தை இன்னும் மிகவும் ஏற்றத்தாழ்வை சந்திக்க கூடும் என்றது ஒரு எதிர்பார்ப்போடு இந்த வாரத்தின் வர்த்தகத்தில் செல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் கார்த்திக்.
Super sir. Sir, இப்போ ஏசியன் மார்க்கெட்ஸோட கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கும் சார்? அதோட இம்பாக்ட் இந்தியன் மார்க்கெட்ல எப்படி இருக்கும் சார்? ஏன் இந்த கேள்வி கேட்கறேன்னா, இப்போ யூஎஸ்ல பாத்தீங்க அப்படின்னா நான் ஃபார்ம் பேரோல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது சார். அது வந்து அங்க தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, I think முக்கியமா நீங்க கேட்ட ரெண்டு கேள்வி ஒரு out of two different questions. ஒன்று வந்து ஆசிய சந்தைகள் எப்படி இருக்கும் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஏசியன் மார்க்கெட்ஸ் வந்து ஒரு மிக்ஸ்டு மாடலாக தான் இருக்கும். ஏன்னா சைனா வந்து ஒரு ரிட்டாலியேட்டரி மோட்ல தான் இருக்கு. ஸோ யூஎஸ் வந்து இந்த டேரிஃப் போட்டாங்கன்னா சைனா வந்து இன்னும் டேரிஃப் போட இருக்கிறது. அதே சமயத்தில் அவங்களுக்கு வந்து அவங்களோட பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான அந்த ஸ்டிமுலஸ் ஊக்கம் வந்து அவங்க கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். So this is again, so we are, அதாவது சைனா வந்து ஒரு டிஸ்டன்ஸ் பண்ணி நீங்க செய்யறதை செய்யுங்க, நாங்க எங்களை செய்யறதை செய்யறோம், எங்களை பார்த்து தெரியும், அந்த மாதிரி ஒரு ரிட்டாலியேட்டரி மோட்ல தான் அவங்க இருக்கிறாங்க. And this is possibly lending a kind of strength, ஒரு ஊக்கத்தை இந்த சந்தைக்கு எல்லாமே தருகிறதுன்றது நான் நினைக்கிறேன். சென்டிமெண்ட்லி அப்படி எந்திரிச்சு நின்று நிக்கிறாங்க அப்படின்றது I think that is ஒரு பாசிட்டிவ் சைட். இன்றைய தினம் கூட பார்த்தீங்கன்னா நிக்கை வந்து மேல் நோக்கி தான் துவங்கி இருக்கிறது. வர்த்தகத்தின் ஆரம்பத்தில் I think கொஞ்சம் அப்ஸ்விங்கோட தான் திறந்திருக்கு. I think that is again a good sign. But நான் சொன்னபடி இந்த டேரிஃப் கன்சர்ன்ஸ் வந்து கோர்ஸ் அந்த வாலட்டிலிட்டி வருகின்றதையும் நம்ம பார்த்தோம். ஆல்டர்னேட் ட்ரேடிங் பார்ட்னர்ஸ் பார்க்க வேண்டிய ஒரு சூழலையும் நம்ம பார்க்குறோம். கனடா செஞ்சதும் அதுதான். அவங்க வந்து EU கூட ஒரு டீல் போட்டிருக்காங்க, இந்தோனேஷியா அண்ட் ஆஸ்திரேலியா கூட இன்னொரு டீல் போட்டிருக்காங்க. ஸோ யூஎஸ் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நாங்கள் ஆல்டர்னேட் மார்க்கெட்ஸ் பார்த்து நாங்கள் வேலையை பார்த்துக்கிறோம், நீ உன் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய மார்க்கெட்டை நீ இழந்திருக்கிற அப்படின்ற ஒரு ஃபீலிங்கை கொடுக்கறதுக்கு தான் அவங்களும் கொஞ்சம் அந்த ரிட்டாலியேட்டரி மோட்ல தான் இருக்கிறாங்க. EU வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் நம்ம பாதுகாத்துக்க வேண்டும் என்றதையும் அவங்க பார்த்துக்கிறாங்க. So I think in a way இந்த ஷோ ஆஃப் ஸ்ட்ரென்த் வந்து ஏசியால மட்டும் இல்லை, பட் யூரோப்பியன் நேஷன்ஸும் கனடாவும் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஸ்டான்ஸ் வந்து அவங்க அவங்க நாட்டுடைய சந்தைக்கும் ஒரு ஓவரால் இன்வெஸ்டர் சென்டிமெண்ட்டுக்கும் மைல்ட்லி பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ள முடியும். இன்றைய தினம் ஆசிய சந்தைகள் வந்து ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கு. நான் ஃபார்ம் பேரோல்ஸ் அப்படின்னு நீங்க கேட்கறது வந்து these are நான் ஃபார்ம், அதாவது வேளாண் அகற்றப்பெற்ற அல்லாத ஒரு சில மற்ற பணிகளை பேரோல் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. But that means we are trying to create jobs, அதாவது வேலை வந்து நம்ம உருவாக்கி மக்களுக்கு கொடுக்குறோன்றதுதான் அந்த எதிர்பார்ப்பு, அந்த ஒரு ரீடிங் காட்டுகிறது. பட் இது வந்து நம்ம காத்திருந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். Because இந்த ட்ரேட் வார் நடக்கிறதுல கார்த்திக் என்ன ஆகும்னா, பொதுவாக வரலாறு என்ன சொல்றது, inflation ஏறும், ஜாப்லெஸ்னஸ் வந்து கூடும், அதாவது வேலை இல்லா திண்டாட்டம் வந்து கூட வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் வரலாறு நமக்கு சொல்லியிருக்கிறது. ஸோ அதனால இது வந்து ஒரு டெம்பரரி பிளிப் இந்த ரீடிங்காக கூட இருக்கலாம். இந்த டேரிஃப் வந்து அதிகரிக்கும் பொழுது, இந்த டேரிஃபுடைய ப்ரெஷர், இந்த வர்த்தக போர் வந்து இன்னும் தீவிரம் அடையும் பொழுது I think இந்த பேரோல்ஸோடைய நான் ஃபார்ம் பேரோல்ஸோடைய டேட்டா வந்து மாற இருக்க வாய்ப்பு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். கார்த்திக்.
Super sir. Sir, டெய்லியும் ஷேர்ஸ் பத்தி நீங்க சொல்லுவீங்க சார். இன்னைக்கு கவனிக்க வேண்டிய ஷேர்ஸ் செக்டர்ஸ் அப்படின்னா எதை நீங்க குறிப்பிடுவீங்க சார்?
I think தற்போதைய நிலைமைக்கு எல்லா செக்டர்ஸும் கொஞ்சம் ரீபவுண்ட் ஆகி கொண்டே இருக்கிறது. நமக்கு முக்கியமா மெட்டல்ஸ் I think கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் அது ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிறது. நீங்கள் புதன்லேருந்து வெள்ளி தினம் வரைக்கும் கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா மிகவும் சாய்வு, ஒரு சாய்வை சந்தித்த செக்டர்ஸ் தான் மிகவும் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம பார்த்துருந்தோம். மிக ஹை இன்வெஸ்ட்மெண்ட் லெவல் வந்து வந்ததாக நம்ம பார்த்துருந்தோம். முக்கியமாக மீடியா, இதெல்லாம் வந்து பொதுவாகவே ரொம்ப ஒரு சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு செக்டர். பட் அதில் வந்து ஒரு மிக அதிக இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குன்றது நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா ப்ரைஸஸ் அண்ட் வேல்யூவேஷன் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. அதே போல் மெட்டல்ஸ், அதே போல் defensive sectors, pharma and health care, அதே போல் பேங்க்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸ், இதுவும் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு போக்கை நம்ம கொடுத்துருக்கோம். பட் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிகவரி மோட்ல, ரிகவரின்னு சொல்ல முடியாது, ஒரு ரிலீஃப் ரேலி நம்ம பார்த்துருந்தோம். 21,964 புள்ளிகள் இருந்து 22,000 22,500 600 புள்ளிகள் வரும்பொழுது அந்த ஒரு ரிலீஃப் ரேலி நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? இந்த ரிலீஃப் ரேலியில் பொதுவாகவே எல்லா செக்டரும் பாதிக்கப்பட்டிருந்திருந்தது. அந்த முக்கியமாக எல்லா செக்டர்ஸும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்குன்றதை நம்ம சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. பட் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா metals I think continue to hold, கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருக்கு. அதே போல் pharma, media had a lot of interest on a few days. அதே போல் you also look at FMCG, அதுக்கு தவிர்த்து banks and financial services.
Super sir. Sir, அப்போ குறிப்பிட்டு ஏதாவது பங்குகள் இன்னைக்கு நம்ம சொல்லலாமா சார் நம்ம ட்ரேடர்ஸ்க்காக?
இல்லை, ஏன்னா சரி 4700 பங்குல நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பங்கு பார்க்கறது ஒரு லாட்ரி பார்க்குற மாதிரி Karthik. So that is not the way. இது வந்து செக்டரெல்லாம் நம்ம பார்க்க வேணும். நான் திரும்பி ஆல்ரெடி நம்ம வலியுறுத்திருந்தோம், ரிசல்ட்ஸ் அடிப்படையில் எந்த பங்குகள் நம்ம தேர்ந்தெடுத்துறோன்றது is going to be the criteria. அதன் அடிப்படையில் தான் நமக்கு பிடிச்சிருக்கு. இப்போ கார்த்திக், உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பங்கு பேங்கிங் சர்வீஸ்ல ஒரு குறிப்பிட்ட பங்கு உங்க ஃபேவரட்டா இருக்கலாம், எனக்கு வந்து இன்னொரு ஃபேவரட்டா இருக்கலாம். பட் மூன்றாவது கேட்குற ஆட்களுக்கு வந்து இது ரெண்டுமே இல்லாத இன்ட்ரெஸ்ட் இல்லாத பங்குகள் இருக்கும். ஸோ நம்ம ஒரு குறிப்பிட்ட பங்கு அதில் டைரக்ட் பண்ண வேண்டாம், டைவர்ட் பண்ண வேண்டான்றது I think should be the criteria. But more importantly sector வைஸாக பார்க்கறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சமயத்தில் நீங்கள் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை பார்க்கறத விட இண்டெக்ஸை பார்த்து அதில் ட்ரேட் பண்ணுறது தான் இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டான மூவாக இருக்கும். ஏன்னா as the markets adjust for இந்த ரிலீஃப் ரேலியும் சரி, இந்த டேரிஃபுக்கும் சரி, ஸோ லாட் ஆஃப் நிறைய ஸ்டாக் சேர்ன் நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த மூவ்மெண்ட் தரக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து இப்போ நான் சொல்ற லிஸ்ட்ல இல்லாமல் போனீங்கன்னா then that is going to be challenging. So sector wise பார்க்கறதும் முக்கியமாக மூன்றாவது காலாண்டு முடிவுகள் வந்து எப்படி அந்த குறிப்பிட்ட பங்குகளுக்கு அந்த செக்டர்ஸ்ல best performing result based sectors, result based stocks எது எது இருக்கும் அது தேர்ந்தெடுக்கிறது தான் நமக்கு இன்னும் ஸ்மார்ட்டர் இன்வெஸ்டிங்காக இருக்கும்ன்றதை நான் நினைக்கிறேன்.
Super sir. Sir, FII selling pattern எப்படி இருக்கு? இன்னைக்கு எப்படி இருக்கும்? எதிர்வரும் நாட்கள்ல எப்படி இருக்கும்? அவங்களுடைய மூட் எப்படி சார் இருக்கும்?
ஒன்றும் அதாவது அக்டோபர் முதல் தேதி, ரெண்டாம் தேதி, முதல் தேதி இருந்து எஃப்ஐ வந்து செல்லிங் மூட்ல தான் இருக்காங்க. ஸோ இன்னும் அந்த மூடு மாறலன்றதை நான் சொல்றேன். ஸோ this is 6 மாசமா இன்னும் தொடர்ச்சியாக வித்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால தான் சந்தைக்கு இவ்வளோ வாலட்டிலிட்டி. இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. இதுல நடுவில் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள், மாசத்துக்கு 2 நாள் 3 நாள் வந்து நெட் பையர்ஸா மாறுவாங்க. பட் தற்போதைய நிலைமைக்கு நீங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உள்ள டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா 2900 கோடி ஏறக்குறைய அவங்க வந்து நெட் செல்லர்ஸாக தான் இருந்திருக்கிறாங்க கேஷ் செக்மெண்ட்ல. ஸோ அவங்க மூடு இன்னும் மாறல. அப்போ இந்த ரிலீஃப் ரேலியில வந்து அவங்க பெரும்பாலும் பார்ட்டிசிபேட் பண்ணல. ஆனா அந்த விற்கிற நெட் செல்லிங்கோடைய லெவல் வந்து குறைஞ்சிருக்கு. 3000 4000க்கு மேல கோடி இருந்த அந்த நெட் செல்லிங் வந்து இப்போ 2900, 2000, 2500, 2900 குறைஞ்சிருக்கிறதுனால I think the market has got கொஞ்சம் ஒரு ரிலீஸ். பட் அவங்க இன்னும் செல்லிங் மூட்ல தான் இருக்கிறாங்க. வேல்யூவேஷன் குறைஞ்சிருக்கு. நிறைய ஸ்டாக்ஸ் 52 வீக்ல வந்து திரும்பி பவுன்ஸ் ஆகுது. பட் I think இன்னும் அவங்க மூடு வந்து நெட் செல்லிங்காக தான் இருக்கு.
Super sir. Sir, எஃப்ஐஐயோட participants மாதிரி டிஐயோட பார்ட்டிசிபென்ட்ஸும் நமக்கு ஈக்குவலா இருக்காங்க சார். அவங்களுடைய மூட் எப்படி சார் இருக்கு? நம்ம
இல்ல, அப்படி நீங்க ஒப்பிட்டு பார்க்க முடியாது Karthik. Primarily I tell you reason. ஏன்னா எஃப்ஐஐ விற்கிற பங்கு தான் டிஐ வாங்குறாங்கன்றது நமக்கு தெரியுது. அப்படி இருந்தால் நெட் மார்க்கெட் பேலன்ஸ்ல இருக்கும். பட் அப்படி கிடையாது. இப்போ நீங்க விற்கிற பங்கு நான் வாங்கிட்டோம்னா நெட் மார்க்கெட் பேலன்ஸ்ல இருக்கும். பட் அப்படி கிடையாது. அவங்க விற்கிற ஒரு செட் ஆஃப் ஸ்டாக்ஸ் வேற, இவங்க வாங்குற இன்னொரு செட் ஆஃப் ஸ்டாக்ஸ் வேற. பொதுவாக அவங்க விற்கிறது, எஃப்ஐஐ விற்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய இண்டெக்ஸ் பேஸ்ட் செல்லிங்காக தான் இருக்கும். அதனால தான் இண்டெக்ஸ்ல வந்து ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கும். ஆல்சோ மற்ற mid caps and small caps have got beaten down இல்லையா? பெரிய அளவில் 22%, 17% mid cap and small cap தான் சரிவை சந்தித்து இருக்குது. ஏன்னா நீங்க மெயின் இண்டெக்ஸ் நிஃப்டி அந்த மாதிரி sensex பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 16% தான் சரிவை சந்தித்து. ஸோ கிரேட்டர் செல்லிங் ஹேப்பன். அதே பங்குகள் தான் இவங்க வாங்குறாங்கன்றதே நம்ம சொல்ல முடியாது. ஸோ இவங்க நெட் பயர்ஸாக இருந்திருக்காங்க. அக்டோபர்ல இருந்து நெட் டெய்லி வந்து நெட் பையராக தான் இருக்கிறாங்க. அண்ட் ஃப்ரைடே அன்னைக்கு கூட நெட் பையராக தான் இருந்திருக்காங்க. But obviously not buying the same stocks. அதே பங்குகள் இவங்க வாங்குறது இல்லாத காரணத்தினால I think that imbalance வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. பட் இவங்க வாங்குறது அந்த இது வந்து டிஐ வாங்குறது வந்து சந்தைக்கு வந்து ஒரு சப்போர்ட் ஆக அமையிறதுன்றது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்.
Super sir. Sir, இப்போ போன வாரம் மார்க்கெட் வந்து ரெட் ட்ரெண்ட்ல இருந்து கிரீன் ட்ரெண்டுக்கு மாறிச்சு சார் 5 மாதங்களுக்கு பிறகு. பாத்தீங்கன்னா போன வாரம் பாத்தீங்கன்னா nifty50 428 புள்ளிகள் ஏறி இருக்கு சார். 1.93% இன்க்ரீஸ் ஆகி 22,550 புள்ளிகள்ல முடிஞ்சுது. bse sensex பாத்தீங்கன்னா 1,134 புள்ளிகள் 1.5% அதிகரிச்சு 74,333ல முடிஞ்சுது. இந்த வாரம் இது எப்படி இருக்கும்? இந்த ட்ரெண்டு அப்வேர்ட்ல இருக்குமா, எப்படி இருக்கும் சார்?
நீங்க வந்து அதாவது ஒரு டெஸ்ட் மேட்ச்ல வந்து 5 டெஸ்ட் மேட்ச்ல நீங்க தோத்துட்டீங்க, 6வது டெஸ்ட் மேட்ச்ல ஒரு 100 ரன் அடிச்ச உடனே நீங்க வந்து ட்ரெண்ட் மாறிடுச்சுன்றீங்க கார்த்திக். அவ்வளவு சீக்கிரம் ட்ரெண்ட் அப்படி வந்து இதை பார்க்கக்கூடாது. இது வந்து ஒரு ட்ரெண்டே கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா 6 மாசம் இறங்கி இருக்கக்கூடிய சந்தை, நீங்க உச்சியில இருந்து நீங்க ஹையஸ்ட் லெவல்ல இருந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 16% சரிவை நம்ம சந்திருக்கோம். அதுல வந்து 1% தான் கடந்த வாரம் ஏறி இருக்கு. ஸோ 1:16 தான் ரேஷியோ. இது வந்து ட்ரெண்டுக்கான எந்த ஒரு அறிகுறியும் கிடையாது. நான் சொல்ற மாதிரி இது ஒரு ரிலீஃப் ரேலி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். So that is the first thing. இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகிறதுக்கான 2 லெவல் நான் சொன்னேன். 22,300 புள்ளிகளுக்கு கீழே சரிவை சந்தித்தால் சந்தை வந்து இன்னும் இறக்கத்தில் it can go back to அந்த பழைய லோ வந்து டெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல 22,700 புள்ளிகள் என்ற ஒரு ரெசிஸ்டன்ஸ் பேண்ட் நம்ம ஆல்ரெடி நம்ம பேசிட்டோம் ஃபர்ஸ்ட்ல. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் பேண்ட் வந்து ஒரு கேப் லெவல் இருக்கிறதுனால அது ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஆகுது. நமக்கு ரிலீஃப் அப்படின்னு, அதாவது ட்ரெண்ட் ரிவர்சல் அப்படின்னு வர்றதுன்னா 23,000 புள்ளிகள், 23,040 புள்ளிகள் அந்த லெவல் மேலே போனாதான் I think Nifty வந்து க்ளோஸ் ஆனாதான் நமக்கு வந்து ட்ரெண்டு மாறுது அப்படின்றத ஒரு வார்த்தையை நம்ம சொல்ல முடியும். அது வரைக்குமே இந்த போக்கு வந்து ஒரு ரிலீஃப் ரேலியா தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். So it's good trading மார்க்கெட்னு தான் சொல்லுவோம். அதனால தான் இண்டெக்ஸ்ல கூடுதல் கவனமா இருங்க. இண்டெக்ஸ் லெவல்ஸை வச்சு நீங்க இண்டெக்ஸ்ல ட்ரேட் பண்ணுங்க. இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை கொஞ்சம் பொறுத்து இருந்து கொஞ்சம் ஸ்லோவா என்டர் பண்ணுங்கன்ற சொல்ற காரணமும் அதுதான். So we are not yet on a reversal trend. இது வெறும் ரிலீஃப் ரேலி தான். அந்த 23,040 புள்ளிகள் தாண்டுற வரைக்கும் இது ரிலீஃப் ரேலி தான். ஸோ தற்போதைய நிலைமைக்கு 22,300 சப்போர்ட், 22,700 ரெசிஸ்டன்ஸ். இந்த பேண்ட்ல தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ் பார்க்க வேண்டும் என்றதை நான் சொல்லி.
Okay sir. Sir, இப்போ gold and crude oil conditions இந்த வாரம் எப்படி இருக்கும், இன்னைக்கு எப்படி இருக்கும் சார்?
க்ரூட் வந்து இறங்கிட்டு தான் இருக்கு. முக்கியமா இந்த டேரிஃப் இது பிரச்சனை வந்ததுலேருந்து I think crude கொஞ்சம் ரெடியூசிங் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. So I think possibly that trend may continue. But அது ஒரு குறிப்பிட்ட பேண்ட் வித்தில் தான் இருக்கு. 5,900, 5,900 level to 6,100 அந்த பேண்டுக்குள்ள தான் க்ரூட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் கோல்டு வந்து பிரைமர்லி இந்த டேரிஃப் இந்த பிரச்சனைகள், கோல்டு தங்கம்ன்றது I think 2870 to 2940 இந்த ரேஞ்சுக்குள்ள தான். அது நான் இன்டர்நேஷ்னல் goldprice per ounce சொல்கிறேன். ஸோ That is the base. ஏன்னா அதன் அடிப்படையில் தான் இங்கே நமக்கு மூவ்மெண்ட் மாறும். ஸோ அதுவும் அந்த ரேஞ்ச் பவுண்டாக தான் இருக்கும். பட் இந்த டேரிஃப் வாலட்டிலிட்டி வந்து இருக்கும், கொஞ்சம் இறங்கும் திருப்பி ஏறும். பட் இந்த பேண்ட்வித்துக்குள்ளே தான் இருக்கும் கார்த்திக். ஸோ இந்த வாரத்தோடைய முதல் நாள் நம்ம வர்த்தகத்தில் நுழைய போகிறோம். ஸோ சொல்லியிருக்கக்கூடிய டேட்டாவை கொஞ்சம் மனதில் வைத்துக்கொண்டு அந்த நிஃப்டி லெவல்ஸை கவனித்து நீங்கள் உங்கள் வர்த்தகத்தை செய்யுங்க. As usual protection of principle ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வர்த்தகம் செய்யும்போது stay safe and have a successful trade. Have a good day.
Thank you sir. நாளை சந்திப்போம் சார்.
நாளை சந்திப்போம்.
மேலும் Nanyam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.